ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் யுகாதி மற்றும் வசந்த நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். யுகாதி பண்டிகையிலிருந்து ஸ்ரீராம நவமி வரைக்கும் இருக்கிற ஒன்பது தினங்கள் தான் வசந்த நவராத்திரி. இது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய பெயரால் ராம நவராத்திரி அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா இந்த ஒன்பது தினங்களும் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி துர்காதேவியை வழிபட்டு ராவணனை வெல்லக்கூடிய ஒரு அனுகிரகத்தை அம்பிகையிடமிருந்து பெற்றார். அதனால் இது ராம நவராத்திரி அப்படின்னு இதை சொல்கிறாங்க. வசந்த ருதுவில் வர்றதுனாலையும் இது வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. சைத்திர நவராத்திரி அப்படிங்கிறது இதோட இன்னொரு பேர். இந்த நவராத்திரி வட மாநிலங்களில் ரொம்ப சிறப்பாக பிரபலமாக ஒன்பது நாட்களும் சுத்த பட்னியாகவே விரதம் இருந்து கூட இந்த நவராத்திரியை கொண்டாடுறாங்க. இது அவ்வளவு அளப்பரிய சிறப்புகளை உடையது. இந்த ஒன்பது நாட்களும் தேவிக்குரிய பூஜை வழிபாடுகளை செய்வதோட கூட சுந்தரகாண்டத்தை ஒன்பது நாட்களுமே நவாகமாக பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்ல பலன்களை தரவல்லது. இந்த ஒன்பது நாட்களும் முதல் நாள் ஒரு ரவா லாடு, ரெண்டாவது நாள் ரெண்டு ரவா லாடு, மூணாவது நாள் நாலு அப்படின்னு மடங்குகளாக நிவேதனம் செய்யணும். செஞ்சால் ரொம்பவே நல்லது. இல்லாட்டினா கடைசி நாள் அன்னைக்கு ஒரு ஒன்பது ரவா லாடுகளை நிவேதனம் செய்து இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்போ இந்த விரதத்துக்கு உண்டான புராண கதையை நம்ம பார்க்கலாம். ராமனுடைய முன்னோர்களான கோசல தேசத்திலிருந்து தான் இந்த நவராத்திரி வழிபாடு துவங்குது. கோசல நாட்டு மன்னன் ஒருத்தனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. மனோரமா, லீலாவதி அப்படின்னு இரண்டு மனைவியர். அவங்க இரண்டு பேருக்கும் முறையே மனோரமாவிற்கு சுதர்சனன் ஒரு பையனும் லீலாவதிக்கு சத்ருசித்தன் அப்படின்னு ஒரு பையனும் இருந்தாங்க. இரண்டு பேருமே கோசல நாட்டு அரியணைக்கு தங்களுடைய மகன்கள் தான் அடுத்த வாரிசாக வரணும்னு விரும்புகிறாங்க. துரதிருஷ்டவசமாக கோசல நாட்டினுடைய மன்னன் காலமாயிடுறாரு. அதைத் தொடர்ந்து மனோரமாவும் லீலாவதியும் தன்னுடைய மகன்கள் தான் அடுத்த வாரிசாக அரியணை ஏறணும்னு ஆசைப்படுறாங்க. மனோரமா கலிங்க தேசத்து இளவரசி, லீலாவதி உஜ்ஜயினி தேசத்து இளவரசி. அதனால் இரண்டு தேசத்து அரசர்களும், அதாவது இரண்டு இளவரசர்களுடைய தாத்தாக்களும் போர் புரிகிறாங்க. துரதிருஷ்டவசமாக உஜ்ஜயினி தேசத்து அரசர் இதில் வெற்றி பெறாரு. அதன் காரணமாக சத்ருசித்தன் கோசல தேசத்தினுடைய அரசனாக முடிசூட்டப்படுகிறார். தன்னுடைய மகனோட உயிருக்கு ஆபத்துன்னு பயந்த மனோரமா தன்னுடைய மகனோட சேர்ந்து காட்டுக்கு தப்பி ஓடுகிறார். அங்கே காட்டில் வசித்திருந்த பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமத்தில் தன்னுடைய மகனோட போய் தஞ்சமடைகிறார். அம்பிகையினுடைய பீஜ மந்திரத்தினுடைய அனுகிரகத்தால் சுதர்சனனுக்கு அம்பிகையின் மேல் பக்தி வருகிறது. வசந்த நவராத்திரி தினங்களில் சுதர்சனன் அம்பிகையை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டு கடும் தவம் இருந்து அம்பிகையினுடைய தரிசனத்தையும் அவளுடைய அனுகிரகத்தையும் பெறுகிறார். அம்பிகையிலிருந்து பல்வேறு ஆயுதங்களையும் வற்றாத அம்புகள் இருக்கக்கூடிய அம்பரா துணையும் சுதர்சனன் அம் துர்காதேவியினுடைய அனுகிரகத்தினால வரமாக பெறுகிறார். இந்த நிலைமையில காசி தேசத்து இளவரசிக்கு சுயம்பரம் நடக்குது. சுயம்பரத்தில் சுதர்சனனும் சத்ருசித்தனும் பங்கு பெறுகிறாங்க. சுதர்சனன் யாருன்னு சத்ருசித்தனுக்கு தெரியாது. ஆனால் காசி தேசத்து இளவரசி துர்காதேவியினுடைய அனுகிரகத்தினால சுதர்சனனுக்கே மாலையிடுகிறாள். அதற்கு பிறகு சுதர்சனன் யாருன்னு தெரிஞ்சு சத்ருசித்தனுக்கும் சுதர்சனனுக்கும் பெரிய போர் நடக்குது. அந்த போரில் துர்காதேவியினுடைய அனுகிரகத்தினால உஜ்ஜயினி தேசத்து அரசரும் சத்ருசித்தனும் சாம்பலாகிடுறாங்க. பழையபடி கோசல தேசமும் அதனுடைய அரியணையும் அதனுடைய செல்வங்களும் சுதர்சனனுக்கே கிடைக்கிது. வசந்த நவராத்திரி விரதத்தால் தான் தனக்கு இந்த வளமான வாழ்வு கிடைச்சதுன்னு உணர்ந்த சுதர்சனன் இந்த வசந்த நவராத்திரி விரதத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தானும் கடைபிடிச்சு தன்னுடைய மக்களும் கடைபிடிக்குமாறு செஞ்சு எல்லா நலமும் வளமும் பெற்று சுகமாக வாழ்ந்தான். இதுதான் வசந்த நவராத்திரி வந்த புராண கதை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய யுகாதி வாழ்த்துக்களையும் வசந்த நவராத்திரி வாழ்த்துக்களையும் திரும்பவும் தெரிவிச்சுக்கிறேன். வசந்த நவராத்திரி பூஜை முறை ஷியாமளா நவராத்திரி பூஜை முறைகள் போல தான் கிட்டத்தட்ட இருக்கும். நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணி அம்பிகையை பூஜை செஞ்சுக்கலாம். உங்களுக்கு லிங்க் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை விரைவிலேயே இன்னொரு ஆன்மீக தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.